அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் குடிமை. நலத்தின் கண் நாரின்மை தோன்றின் அவனை குலத்தின் கண் ஐயப்படும். புகழ் வாய்ந்த சான்றோர்கள் பலர் உள்ள குடியில் பிறந்த ஒருவரிடம் அன்பு, அருள், கருணை இருத்தல் வேண்டும். அக்குடியில் பிறந்தோரிடமும் எதிர்பார்க்கப்படும். இது இயல்பானது. அன்பு இல்லாது இருந்தால் அக்குடும்பத்தை சேர்ந்தவன்தானா என்று அவனை இந்த உலகம் சந்தேகப்படும். நற்குடியில் பிறந்தோருக்கு ஈரம் என்பதும் ஈகை என்பதும் குலத்தை சார்ந்த பண்பு என்ற ஆறுமுக பெருமானே. அகத்திய பெருமானிடம் அன்பு கொண்டால் ஜெகத்தினை வென்று வாழ்ந்திடலாம் என்பதற்கு சாட்சியாக வாழ்ந்தவர் ஆறுமுக அரங்கமகா தேசிகராவார். முருகனின் அருளால் நல்லது செய்ய பல பெரியோர்கள் இன்றும் உள்ளார்கள் அப்பா. அகத்தீஸ்வரா, எவருக்கு வாழ்க்கை வசப்படும்? மிகுந்த புண்ணியத்தை, சத்தியத்தை, பொறுமையை, தர்மத்தை, பெருந்தன்மையை எவன் ஒருவன் கடைபிடிக்கின்றானோ அவனுக்கு அவனது வாழ்க்கை வசப்படும். அவனது வாழ்வில் துன்பம் இருந்தாலும் அதை அவன் எளிதாக சுமப்பான், சுலபமாக கடந்து செல்வான். இறைவனின் அருளை பெற்றிருக்கின்றான் அல்லவா? அதனால் ஐயனே, இது அனைவருக்கும் சாத்தியமா? சாத்தியமா என ஐயப்படுவதை விட சத்தியமாக நடந்து கொள்வது நல்லது. கந்தன் காத்து கொண்டிருக்கின்றான் அப்பனே. ஆனால் அவனது அருளை பெறும் பக்குவம்தான் மனிதனுக்கு இல்லை. பக்குவத்தை பெற வழி கூறுங்கள் எம் தந்தையே. எத்தனை வழிகளை கூறினாலும் மாந்தர்கள் உணர்வதாக இல்லையே. தேவைக்காக இறைவனிடமோ குருவிடமோ நெருங்காதே. ஏனெனில் ஒருவனின் தேவைகள் எப்போதும் தீரப்போவதில்லை அவனது வாழ்வில். ஒன்று நிறைவேறினால் மற்றொன்று என்ற வரிசை நீண்டு கொண்டே இருக்கும் அவனது மனதில். தேவைக்காக இறைவனிடம் வழிபடுவதை குறைத்து கொள்ள பழகுங்கள். அதுவே மனம் பக்குவம் ஏற்பட வழிவகுக்கும். ஆறுமுகப் பெருமானின் கட்டளையின்படி ஞானிகளும் மகான்களும் தோன்றி மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என யுகயுகமாக சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். வாழ்ந்து காட்டிவிட்டும் சென்றார்கள். என்ன பேச வேண்டும் என்பதை விட என்ன பேசக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாவம் செய்வது எளிது, ஆனால் அந்த பாவத்தை கழிப்பது என்பது மிக மிக கடினம். ஐயனே, முருகப்பெருமானின் அன்பை அருளை தாங்கள் எவ்வாறு பெற்றீர்கள்? அவரது அறநெறியில் நின்று அவரது அருள் நிறைந்த ஞான மொழிகளை உள்நிறுத்தி செவிகேட்டு செயல் நடத்தி காட்டி அருளையும் அன்பையும் யாவரும் பெறலாம். நம்பிக்கை எதன் அடிப்படையில் உண்டாகின்றது ஐயனே?
பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் தான் ஒருவனுக்கு மற்ற மனிதர்களிடமோ அல்லது குருவிடமும் நம்பிக்கை பிறக்கின்றது. முருகப்பெருமானே மகான்களின் வடிவிலும் சாதாரண மனிதர்கள் வடிவிலும் சென்று வேண்டிய உதவிகளை இன்னும் செய்து கொண்டுத்தான் இருக்கின்றார். ஆனால் என்ன ஒரு வேடிக்கை என்றால், வந்தது எமது அப்பன்தான் என்று அந்த ஆன்மாவால் புரிந்து கொள்ள முடியவில்லையே. புரிந்து கொண்டால் நம்பிக்கையின் ஆழத்தை உணர முடியும். விதியை யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் குருவின் அருள் விதியை மாற்றித் தரும் என்பது மெய்யே. குருவின் பாதார விந்தங்களை சரணடைந்து குருவின் சாலோகமோ சாமீபமோ சாரூபமோ சாயுச்சமோ ஏதேனும் ஒரு நிலையில் நிறுத்தி பாருங்கள். இவ்வாறு பார்த்தால் பாவம் பொடியாகும், பக்குவம் உண்டாகும், பண்பு வளரும், பக்தி பெருகும், பாக்கியமெல்லாம் கைகூடும், பரகதி கிட்டும். நன்றிகள் பல கோடி அகத்திய மாமுனியே. தங்களது பொற்பாதங்களை போற்றுகின்றோம், சரணடைகின்றோம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.